அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் க. வைசாலி. நான் மூன்றாம் வகுப்பு காரைக்குடி மகரிஷி வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் எண் பன்னிரண்டு நடுவு நிலைமை. தகுதியென ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப் பெறின். செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிறைவின்றி எச்சத்திற்கே மாப்புடைத்து அன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணும்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் அணி. கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. சமன்செய்து சீர்தூக்குங் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க் அணி. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். வாணிகஞ் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமப்போர் செயின். நன்றி.